இப்போ சமீபத்தில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும்போது பார்த்தா அதில் பாதி சாப்பாடு யாருமே சாப்பிடல. ஏன்னா அது அவ்வளோ அந்த அளவுக்கு வேஸ்ட் பண்ணுறாங்க. நான் வந்து சாப்பிடும்போது என்னென்னா, எனக்கு வரும்போதே எனக்கு இது வேணும், இது எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப தெளிவாக சொல்லிடுவேன். அதே போல் என்னோட நான் சாப்பிட்றேன் அப்படின்னா அந்த ஒரு பச்சை மிளகாயோ இல்லை வேறு ஏதாவது சாப்பிட மாட்டோம் அப்படின்னு இருப்போம் இல்லையா, அந்த இது மட்டும்தான் இருக்கும். மற்றபடி நான் எல்லாமே நீட்டாக சாப்பிட்றது தான் எனக்கு பிடிக்கும். ஒரு நாள் அந்த ஃபங்க்ஷனில் அந்த மாதிரி நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்தவங்க, என்ன இந்த அளவுக்கு ஃபுல்லாக சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நான் வந்து ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் சொன்னேன், மற்றவங்களாம் எப்படின்னு எனக்கு தெரியாது, நான் வந்து என்னோடய உணவுக்கு நான் வந்து மரியாதை கொடுக்குறேன், அதனால நான் கரெக்டாக சாப்பிட்றேன். அம்மா அம்மாச்சி எல்லாம் நமக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு கடைசியாக அந்த தட்டுலேருந்து வலிச்சு நமக்கு கடைசியாக ஊட்டி விடுவாங்க. அதுதான் இது, அது இவ்வளோ நேரம் சாப்பிட்ட சாப்பாட்லேயே ரொம்ப டேஸ்ட்டான சாப்பாடாக இருக்கும். அந்த டேஸ்டியாக கிடைக்கக்கூடிய சாப்பாட்டை தான் நிறைய பேர் தவற விடுறாங்க.